துல்மேல் மாத்திரல விஷய அது பண்க்க அண்ட நம்ம ஊரு துளநாடி நீர் போடு பண்டா நம்ம ஒஞ்ச கெர்த்தடை பப்பா பம்புவா சின்ன கொடப்பா பப்பா அண்ட்ளூர் ஹுடு அஞ்சு மொதல் பூஞ்சி பக்க நீர் போடு பண்டா பாரி பங்கா அண்ட மல்ல பங்க தும்பந்தோடு அஞ்சு தலைஜி டாதன் தோஜப நிகழ்த்து ஆன மொதல் சைனீஸ் தக்கில வர்த்தே அந்த தோஜவன் இல்லை வலிது தோஜ ಒಂಚೂರು ಗಾಡ್ ಬ್ಯಾರು ನೆದು ನೀರಿದ ಎಂದೆ ನೆಕ್ ಐದು ರೂಪಾಯಿ ಬೈನ್ ರೂಪಾಯಿ ಬಾಡಿಂದ ನೀರು ಬರ್ಬೋದು ಇಂಚಿನ ಕ್ಯಾನ್ ಬಾತ್ತ ಬರೋಸು ರೂಪು ಮುಲ್ಪ ದೀರು ಯಾವ ಭಾಷೆ ಗೊತ್ತಾಯ್ತ ಯಾವ ಭಾಷೆ ಯಾವ ಭಾಷೆ ಮಾತಾಡಿದ್ರೆ ಗೊತ್ತಾಯ್ತ ಯಾವ ತುಳು ಅರ್ಥ ಆಗ್ತದ

நீர்து நீரு கேத்து பங்க பரோடு பேங்களூடுத்து குணத்து குபரோடு காசு பரோடு காசு பாட்டுன்னா நீர் தீ குணாத்தே நம்ம ஊடகம் வந்து தர்மத நீர் ஐக்கல காசு நம்ம தூடா ஹவு பர்பேன்